Welcome to Jesus God Palace in the name of Jesus.
நல்ல தேவனே, இப்போதும் நாங்கள் உம்மை நன்றியோடு பார்க்கிறோம். இந்நேரத்தை ஆண்டவரே எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெப நேரத்தை உமது கரத்தில் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வாதமாய் மகிமையாயும் எங்களை நடத்தி செல்வீராக. எங்கள் மத்தியில் அசைவாடும் இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இப்போதும் நாம் ஒரு பாடல் பாடலாம். ஆராதனை பாடல் கேட்டு பாடலாம். ஈஸியான பாடல் தான். அவருடைய நாமங்களை சொல்லி நாம் ஆராதிக்க வேண்டும். நாம் எவ்வளவு தூரம் தேவனை துதித்து ஆராதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் விடுதலைகள் வரும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்த போது கூட அவர்களுடைய வாழ்க்கையில் துதி இருந்தது. தேவனை துதித்து பாடிய போதுதான் அங்கே அற்புதங்கள் காணப்பட்டது. அதே போல் நாம் துதித்து பாட வேண்டும். ஆராதனை நாயகனை நாம் ஆராதிப்போமாக. ஆராதனை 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 இயேசுவே ஆராதனை, இரட்சகரே ஆராதனை, இயேசுவே ஆராதனை, என் இரட்சகரே ஆராதனை, கண்மலையே ஆராதனை, என்னை காண்பவரே ஆராதனை, கண்மலையே ஆராதனை, என்னை காண்பவரே ஆராதனை, ஆராதனை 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 ஆராதனை, நித்திய ஜீவனே ஆராதனை, நித்திய பிதாவே ஆராதனை, நித்திய ஜீவனே ஆராதனை, நித்திய பிதாவே ஆராதனை, வல்லமையே ஆராதனை, மகிமையே ஆராதனை, வல்லமையே ஆராதனை, மகிமையே ஆராதனை, ஆராதனை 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 ஆராதனை, உன்னதரே ஆராதனை, உயர்ந்தவரே ஆராதனை. உன்னதரே ஆராதனை, உயர்ந்தவரே ஆராதனை. வல்லமையே ஆராதனை, நன்மைகளின் நாயகரே ஆராதனை. நல்லவரே ஆராதனை, நன்மைகளின் நாயகரே ஆராதனை. ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா தெய்வமே ஆராதனை, யெகோவா ரப்பா ஆராதனை. யெகோவா தெய்வமே ஆராதனை, யெகோவா ரப்பா ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, வாழ்வின் ஒளியே ஆராதனை. அடைக்கலமே ஆராதனை, என் வாழ்வின் ஒளியே ஆராதனை. என் வாழ்வின் ஒளியே ஆராதனை. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே ஆராதனை, எல்லாம் வல்லவரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, எல்லாம் வல்லவரே ஆராதனை. எல் ஷடாய் ஆராதனை, எல் ரோயி ஆராதனை. எல் ஷடாய் ஆராதனை, எல் ரோயி ஆராதனை. ஆராதனை ஆராதனை இயேசுவே உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை எல் ஷடாய் உமக்கு ஆராதனை. ஆராதனை ஆராதனை ஆவியாக தேவனே ஆராதனை.
இப்போதும் நாம் வசனத்துக்கு நேராக கடந்து செல்லலாம்.
நம்ம இன்றைக்கு நேற்றைக்கு மீதி பகுதியை நாம இன்றைக்கு பார்க்கலாம். நேற்றைக்கு நாம பிள்ளைகளை எப்படி நாம் வளர்த்த வேண்டும் என்பதை குறித்து நாம பார்த்தோம். பிள்ளைகளுக்கு அதை நீங்கள் ஞாபகமாய் வைத்துக் கொள்ளுங்கள். கற்பனைகளை நீங்கள் வீட்டிலே எழுதி வையுங்கள். ஒரு சார்ட் பேப்பர் வாங்கி பிள்ளைகள்கிட்டயே சொன்னா போதும். உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லி பிள்ளைகளை வைத்து நீங்கள் எழுதி வீட்டுல தொங்க போடுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, ஒரு பெரிய சார்ட் வாங்கி ஒவ்வொரு பத்து கட்டளைகள், அந்த பத்து கட்டளைகளும் குரூப்ல போட்டிருக்கு, தீபா போட்டிருக்கா. பத்து கட்டளைகளையும் ஒரு பத்து பேப்பரை, அந்த சார்ட்டை பத்து பேப்பரா கட் பண்ணுங்க. கட் பண்ணி ஒரு வசனம், ஒரு கட்டளை ஒரு பேப்பர்ல, ஒரு அடுத்த கட்டளை அடுத்த பேப்பர்ல, அப்படி பத்தாக நீங்க இது பண்ணுங்க. அப்ப பத்து பத்து இடத்துல நீங்க வீட்டுல ஒட்டி வைக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் பாக்குறதுக்கு லுக்கிங்கா இருக்கும். சீக்கிரமா அதை அப்சர்வ் பண்ணுவாங்க. அந்த சின்ன சின்ன எழுத்தா இருக்கும்போது பிள்ளைகள் வந்து சீக்கிரமா அதை பார்க்க மாட்டாங்க, பக்கத்துல போனாதான் பார்ப்பாங்க. கொஞ்சம் பெரிய எழுத்தாங்க நீங்க எழுதி வீட்டுல ஒட்டி வைக்கும் போது பிள்ளைகளும் பார்ப்பாங்க. நம்ம வீட்டுல திடீர்னு யாராவது வராங்கன்னு வைத்துக் கொள்ளுங்க, அந்த நிமித்தம் அவங்க வாழ்க்கையிலேயே மாற்றங்களை கொண்டு வரும்.
நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, பலவானை பார்க்கிலும் நேடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டண பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன்.
நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்த்திருக்கிறேன். சிறு பிள்ளைகளை எப்படி வளர்த்துவாங்கன்னு சொன்னா, ஆண் பிள்ளைகளை பொம்பிளைகளை அப்படின்னு சொல்லுவாங்களா இருக்கு. நான் சின்ன ஆண் பிள்ளைங்களை பார்க்க சொல்வதை பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளை பார்த்தேன்னா சொல்லுவாங்க, கண்ணே நீ ஒரு சிங்க குட்டியடா அப்படின்னு. அந்த அவங்களுக்கு அந்த பலவான் என்கிற ஒரு இதுல அந்த பிள்ளைகளை வளர்த்துவாங்க. அந்த நீ ஒரு சிங்க குட்டியடா, நீ எதுக்கடா இது பண்ணணும் அப்படின்னு ஒரு கெத்தா அப்படி பிள்ளைகளுக்கு கத்து கொடுப்பாங்க. அந்த நம்ம சிறு வயதுல பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோமோ அதை தான் பிள்ளைகள் ஊறி போகும். அவர்கள் ரத்தத்தோடு ரத்தம் ஊறி போகும்போது அப்படியாகத்தான் பிள்ளைகள் அவர்கள் யாருக்கும் பயப்படாதவர்களாக வாழ்வார்கள். நாளைக்கு கற்றுக் கொடுத்தா நம் பெற்றோருக்கே விரோதமா இந்த பிள்ளைகள் செயல்படுவார்கள். நாளைக்கு கண்ணீருக்கு உட்பட்டு பெற்றோர்கள் போக வேண்டிய நிலை ஏற்படும். பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே எதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் உலக அறிவை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்ம செய்திகளை பார்க்கும்போது எல்லாமே இப்ப தெரிந்து கொள்ளலாம், முன்னாடி மாதிரி அல்ல. அதை பிள்ளைகளுக்கு கேட்க வேண்டும். இப்படியாக உலக அறிவை உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எல்லாம் தெரிய எல்லாம் தெரிந்தவங்க யாருமே இல்லை. நமக்கு ஒரு கையளவு தான், நம்ம கொஞ்சம் தான் நம்ம கற்றிருப்போம். ஆனால் நமக்கு மலை போல இருக்கும் கற்றுக்க. ஆனா நமக்கு தெரிகிறதை பிள்ளைகளுக்கு நல்ல கற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல நான் நிறைய பார்ப்பேன், பிள்ளைகளுக்கு டிவியில ஒரு பாட்டு வந்தா போதும், சினிமா பாடல், அந்த பாட்டு போட்டாதான் பிள்ளை சாப்பிடுமா.
சிறு வயதிலே, நான் சிறு பிள்ளைகளுக்கு தான் சொல்கிறேன் இதை, சிறு வயதிலிருந்தே நாம இது அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொல்வார்கள். நம்ம அந்த அஞ்சு வயதிலேயே, அது சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு புகுத்த வேண்டும். ஏனெனில் சிறு வயதுல நாம எதை புகுத்துறோமோ அதன்படியாக பிள்ளைகள் நல்ல நாட்களில் வளருவார்கள். அதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, சிறு வயதிலிருந்தே தேவ ஞானத்தை புகுத்த வேண்டும். தேவனை குறித்தும் தேவனுடைய அறிவை குறித்தும் தேவனை அறிகிற அறிவையும் அவர் எப்படிப்பட்டவர் என்றும் எல்லாவற்றையும் சிறு பிள்ளையிலிருந்தே பிள்ளைகளுக்கு புகுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு உலகத்தின் காரியங்களை புகுத்தினோம் என்றால் நாளைக்கு அந்த பிள்ளை அப்படியாகத்தான் அதிலே தான் வளரும். ஆகையினால் அதிகமாய் பிள்ளைகளுக்கு இப்படியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இது ஒரு சினிமா பாட்டு அந்த நடனம் ஆடுகிறது மாதிரி துள்ளுறது மாதிரி இப்படி ஏதாவது ஒரு சினிமா பாட்டை போட்டுதான் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சாப்பாடு ஊட்டுகிறார்கள். நமக்கு தெரிந்த கூட ஒரு நாளைக்கு திட்டுனேன் அந்த பொண்ணை, அவ பிள்ளைக்கு இப்படிதான் அந்த அவ பெருமையா சொல்கிறா. எனக்கு மனவேதனையாக இருந்தது, ஆனால் நான் ஒண்ணுமே சொல்லாமல் அவள்கிட்ட சொன்னேன், அம்மா இப்படி இது பண்ணாத, ஆண்டவருடைய பாடல்களை போட்டு பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டு. அந்த பிள்ளை வந்து அந்த அங்க டிவியில வர அந்த டான்ஸ் ஏதோ என்ன கபாலா கபாலா ஏதோ ஒண்ணு அந்த வந்து கொண்டு இருந்த காலகட்டம். அவ பெருமையாக சொல்றான், அது போட்டாதான் என் பிள்ளை வந்து சாப்பிடுறான், அது போட்டாதான் என் பிள்ளை வந்து தூங்குறான் என்று. எனக்கு மனவேதனையாக இருந்தது. இப்பவே அது போடாத போது நாளைக்கு அந்த பிள்ளை எப்படியாக மாறி போகும். ஆண்டவருக்குள் வளர்த்த வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்கள், ஆனால் பிள்ளைக்கு போட்டு கொடுக்கிறதோ இப்படியாக இருக்கும்போது அந்த பிள்ளை எப்படியாக வாழ்க்கையில் சரியாக வளரும். ஆண்டவர் நாம் பார்த்தோம் நேற்றுக்கு, உட்காரும் போதும் இருக்கும் போதும் நடக்கும் போதும் தூங்கும் போதும் போகும் போதும் எல்லா நேரத்திலும் தேவனை குறித்துதான் எங்கேயாவது ஒரு விதத்தில தேவனை குறித்து அவர்களுக்கு புகுத்திட்டே இருக்க வேண்டும். நாம் அந்த இதில் கவனமாய் இருக்க வேண்டும். உலகத்தின் தேவையில்லாத மாயைகளை கொண்டு புகுத்தினோம் என்றால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக அல்லவா இருக்கிறது. நாமே நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கேள்விக்குரியதாக கேள்விக்குறியாக மாற்றக்கூடாது. நமக்கு இப்போது அது பிள்ளை ஆடும் போது அது பாடும்போது நமக்கு பார்ப்பதற்கு ஆசையாக சந்தோஷமாய் இருக்கலாம். அந்த சந்தோஷம் நாளைக்கு நமக்கு கண்ணீரை கொண்டு வரும். ஆகையினால் தேவனுடைய பயபக்திக்குரிய காரியத்தில் நாம் பிள்ளைகளை அப்படியாக நகர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். அடுத்ததாக
நீதிமொழிகள் ஆஹ் பலவான்களை பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன்.
பிள்ளைகளுக்கு எப்படியாக பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவனாக மாற்ற வேண்டுமா? பிள்ளைகளை பொறுமைசாலிகளாக பிள்ளைகளை நாம பொறுமைசாலிகளாக மாற்ற வேண்டும் என்றால் அவர்களுக்கு வேத வசனங்களைத்தான் புகுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரை குறித்து போதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு இப்படி செய்தால் பிடிக்காது, இப்படி ரொம்ப கட்டுப்பாடு பண்ண பண்ணக்கூடாது. நான் தான் அன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா, எப்படி எங்களை தேவன் எப்படியாக ரொம்ப கட்டுப்பாடு இல்லாம தான் தேவன் எங்களை வழி நடத்துகிறார் என்று. அன்றைக்கும் அப்படித்தான் வழி நடத்தினார், இன்றைக்கும் இப்படித்தான் வழி நடத்தினார். நான் இதை பல தடவை யோசிப்பேன். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்களை விட என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்று. பொதுவாக நம் தேவன் நல்லவர் தான், அதை ருசித்து பார்க்கிறேன் பாருங்கள். உலகத்து மனுஷர்கள் சில சுயநலங்களுக்காக நம்மை கட்டுப்பாடோடு தான் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், அதுதான் அவருடைய கட்டுப்பாடுகள். மற்றபடி சில காரியங்களில் எல்லாம் அவர் ஃப்ரீயாக அவரோடு அவர் நடை போட வைக்கிறார் பாருங்கள். அவர் நம்மோடு என்ஜாய் பண்ணுகிற தேவன், நம்மோடு நடை போடுகிற தேவன். அவர் ரொம்ப உருன்னு இருக்கிற தேவன் அல்ல. கட்டுப்பாடுகள் அதிகமாய் வைக்கும் போது எப்ப பார்த்தாலும் நாம எப்படி இருப்போம், ஒரு உருன்னு இருக்கு, நமக்குள்ளே ஒரு மனவேதனை, மன காழ்ப்புணர்ச்சி இப்படியாக உருவாகும். அதை அறிந்த தேவன் அவருடைய வழிகள், வழி என்னவாம், அவருடைய வழி என்ன, சரியான பாதை, நீதியின் பாதை. அவரை குறித்து அறிய வேண்டும். அந்த பாதையில் நாம் நீதியின் பாதை தான் அவருடைய வழி, அந்த பாதையில் நடந்து செல்ல வேண்டும். யாதொருவருக்கும் நம்மளால் நம்மால் ஒரு தீங்கு வரக்கூடாது, நம்மால் ஒரு தீமை யாருக்கும் வரக்கூடாது. நாம் நம்மால் நன்மை செய்ய முடிந்தால் நன்மை செய்யலாம், இல்லை என்றால் நாம் நம்மளால் முடியவில்லை என்றால் அவர்களுக்காக ஜெபிக்கலாம். இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள். இந்த வழியாக நாம் கடந்து செல்லும் போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் நம்மோடு நடைபோடுவார். நம்முடைய வாழ்க்கை ஒரு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். ஆகையினால் நீடிய சாந்தம் உள்ள பிள்ளைகளுக்கு சாந்த குணத்தை, அந்த பொறுமைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக சிறு வயதிலிருந்தே என்ன செய்ய வேண்டும் என்றால் சில கை கை வேலைகளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். டிராயிங் வரைகிறது, ஒரு படத்தை நீ வர, அதுல அந்த பிள்ளைகள் கான்சென்ட்ரேஷன் செலுத்தும் போது அவர்களுக்குள் அந்த பொறுமை வருகிறது. அதிலே கவனமாக அவர்கள் மாறும் போது, நான் என்னையெல்லாம் ஆண்டவர் எப்படி பொறுமையாக என்னை நடத்தினார் என்றால் எங்களுக்கு அப்படிதான் அனுபவத்தை கொடுத்தார். நாம எல்லாருமே யாருமே உத்த சரியானவர்கள் என்று நாம் சொல்ல முடியாது. நமக்கு பொறுமை இழந்து போவோம். இந்த உலகத்தின் காரியங்களை பார்க்கும்போது, பிள்ளைகள் பண்ணுகிற குறும்புகள் பார்க்கும்போது, சில பிரச்சனைகள் பார்க்கும்போது இப்படியாக நமக்கும் பொறுமை இழந்து போவோம். ஆனால் என்னையெல்லாம் எப்படி வழி நடத்தினார் பாருங்க. பொறுமை எப்படிக்கு, நானும் டிராயிங் எல்லாம் நல்லா வருவேன். ஆனா இந்த இந்த ஊழிய பாதையில வந்த போது படம் வரைஞ்சிட்டு இருக்கிறதுக்கா நமக்கு நேரம். ஆனால் சில கைத்தொழில்களை அதை உன்னிப்பாக செய்யும்படியாக ட்ரைனிங் கொடுத்தார். அதை நான் நம்ம செய்தால் நமக்கு நம் வீட்டு காரியத்தை வெளியில கொடுக்கிற பணத்தை பண தேவை, நம்ம இப்ப ஒரு துணி தைக்கிறோம்னு வச்சுக்கொள்ளுங்க, வெளியில கொடுக்காம நாமவே செய்யலாம். அது கைத்தையில் கை தொழிலாகவே அதை செய்திருக்கிறேன் நான். அதிலிருந்து அதிக பொறுமைகளை நான் கற்றிருக்கிறேன். அது நிதானமாய் செய்ய வேண்டும். அது ஒரு ஒரு தடவை அது மிஸ்டேக் வந்தா அதை திருப்பி நாம் அதை எடுத்து அதை சரி பண்ணி அது அந்த பொறுமையை உருவாக்குகிறது, நிதானத்தை உருவாக்குகிறது. இப்படியாக பிள்ளைகளுக்கு டிராயிங் வரையறதுக்காக பிராக்டிஸ், நீ இந்த படத்தை வர, இப்படி நல்லா இப்படிப்பட்ட காரியங்களில் பிள்ளைகளை கவனம் செலுத்த விட வேண்டுமே தவிர அந்த டிவியை போட்டுவிட்டு நீ இந்த இதை பாரு அதை பாரு என்று நாமவே அவர்களுக்கு அதை நாம் கொடுத்தோம் என்றால், விட்டு கொடுத்தோம் என்றால் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் உத்தமமாக வாழாது. அடுத்ததாக பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். தன் மனதை அடக்க வேண்டும், நம்முடைய ஆத்மாவை அடக்க வேண்டும். ஆத்மா மனசு அலைஞ்சு தெரியும்.
அது வேணும் இது வேணும், மற்றவர்கள் யாராவது ஏதாவது வைத்திருந்தால் இது வேணும் அது வேணும் என்று அந்த அலைந்து திரிந்து, இல்ல வாலிப வயசுல பிள்ளைகள் வரும்போது என்ன செய்வார்கள், ஒரு பைக், ஒரு பையன் ஒரு அவன் ஃப்ரெண்டு ஒரு பைக் வச்சிருக்கிறான் என்னன்னா எனக்கு அதே போல பைக் வாங்கி கொடுங்க, இது இப்படி சொல்லும் போது டார்ச்சர் பண்ணுவாங்க, எனக்கு வேணும் வேணும்னு அடம் பிடிப்பார்கள். அப்ப அந்த மனதை அடக்காததுனால, அந்த ஆசை மற்றவர்கள் வைத்திருக்கிறதை பார்த்து அந்த ஆசை ஏற்படுவதனால்தான் அது நாளைக்கு நமக்கு வினையாக மாறுகிறது. இப்ப தெரிந்த ஒரு குடும்பத்துல கூட பையனுக்கு அங்க நிறைய ஒரு நாலு ஐந்து பிள்ளைகள் உண்டு அந்த குடும்பத்துல. ஒரு பையன் அவன் காலேஜ் படிக்கிறான், அவன் கேட்டான்னு அவங்க வீட்டுல அந்த அளவுக்கு வருமானமே இல்லை, கடன் வாங்கி அவனுக்கு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு டூ வீலர், இது தேவையா? கடன் வாங்கி நமக்கு இருந்தால் பணம் இருந்தால் செய்ய வாங்கி கொடுக்கலாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் கடன் வாங்கி அது ஒரு கடன் பிரச்சனை. தேவையில்லாத கடன்களை நாம் வருத்தி வைக்காமல் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் உனக்கு செய்வார் என்று நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நான் கடந்து வந்த பாதை, என்னுடைய பிள்ளைகளை கற்றுக் கொடுத்து வளர்த்தின பாதைகள் தான். இன்றைக்கு என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு எங்க பையன் ஒரு இந்த மாடர்ன் பிள்ளைங்கள் ஓட்டுறது மாதிரி டூ வீலருக்கு ஆசைப்படலை. காரணம், அவனை அப்படியாக வளர்த்தணும். எனக்கு அவனை பார்க்கும்போது ஆச்சரியமாகத்தான் இருக்கும், எதற்குமே ஆசைப்பட மாட்டான். சரி ஆண்டவர் தரும்போது வாங்கிக்கிறேன், அந்த பாருங்க, ஆண்டவர் தரும்போது வாங்கிக்கிறேன், இது வேணும் என்று நினை சொல்வான். ஆனா சரி ஆண்டவர் தரும்போது வாங்கிக்கிறேன், அந்த பொறுமை அவர்களுக்குள் வளருகிறது. அது எதனால் வந்தது என்றால், அந்த வீட்டு காரியங்களை வீட்டு சூழ்நிலைகளை எல்லாம் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நம்முடைய குடும்பத்தில் இவ்வளவுதான் வருமானம் வருகிறது, இவ்வளவுதான் இவ்வளவு செலவுகள் இருக்கிறது, இப்படியாக எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் அந்த குடும்பத்தின் சூழ்நிலைகளை அறிந்து கொள்வார்கள், அதன்படியாக நடக்க தொடங்குவார்கள். இல்லை என்றால் யாரோ ஒன்றை செய்து வைத்திருக்கிறதை பார்த்து இங்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனை, இல்லைன்னா நான் அங்கே ஓடி போவேன், வீட்டை விட்டே ஓடி போவேன், இப்படியாக வாலிப பிள்ளைகள் வீட்டுக்குள் பிரச்சனையை உருவாக்குவார்கள். அது பெற்றோருக்கு மனவேதனையை உருவாக்கும். அப்போது நாம நினைக்கலாம், ஆண்டவரே நான் ஆண்டவரே ஆண்டவரே உம்மோடு இருந்தேனே, என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆகிறது, பிள்ளைகள் இப்படியாக இருக்கிறார்கள். நாம சரியாக போதிக்கவில்லை. பிள்ளைகளுக்கு வீட்டு காரியங்களை போதிக்க வேண்டும், வீட்டு சூழ்நிலைகளை எடுத்துரைக்கவில்லை. ஆகையினால் தான் அவர்கள் அந்த வீட்டு கஷ்டத்தை தெரியாமல் நீ யார்ட்டையாவது வாங்கி எனக்கு வாங்கி கொடு அப்படியாக செய்து இன்னைக்கு எத்தனையோ பேரண்ட்ஸ் தங்களுடைய பிள்ளைகளை இழந்து போயிருக்கிறார்கள். நாம நியூஸ்ல பார்க்கிறோம். அவர்கள் அன்கண்ட்ரோல்ல வண்டியை ஓட்டி, இது ட்ரிங்க்ஸ்க்கு அடிமையாகி வண்டியை ஓட்டி, இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையை அழித்த பிள்ளைகள் அநேகம். வாலிப வயசுலேயே ஸ்பீடா ஓட்டி, எங்க பையன் டுவெல்த் படிக்கும் போது, லெவன்த்தா டுவெல்த்தோ படிக்கும் போது அவன் ஃப்ரெண்டு, தாய்க்கு ஒரே மகன், எவ்வளவு வேதனைப்படுவார்கள் பாருங்கள். தாய்க்கு ஒரே மகன், இவன் டுவெல்த் படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன், அவன் ஃப்ரெண்டையும் வச்சுட்டு வண்டியை ஓட்டி இருக்கிறான். குறுக்கே வந்த லாரி வந்து இடிச்சு அவ்வளவுதான். என்ன பண்ண முடியும்? ஸ்பீடா ஓட்டினதுனால் வந்தது என்றுதான் கடைசியில சொல்லி இருந்தாங்க. பையன் வண்டியை ஸ்பீடா ஓட்டி கொண்டு போனான். அப்புறம் பேரண்ட்ஸ் மேலதான் அது கேஸ் ஆயிடுச்சு. காரணம், அவனுக்கு பதி அந்த மேஜர் ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றோர் வண்டியை கொடுத்தது பெற்றோருடைய இது குற்றம். அப்படியாக தன்னுடைய பிள்ளையையும் இழக்கிறார்கள். அவர்களுக்கும் கேஸ் ஃபைல் ஆகிறது. இப்படியாக நாம தான், பெற்றோர் தான் பிள்ளைகளை தீங்கான வழிகளுக்கு போகிறதுக்கு அவர்கள் அவர்கள் கேட்கிறது போல் வாங்கி கொடுப்பதனால் தான் அங்கே பிரச்சனை உருவாகிறது.
ஆகையினால் அந்த காரியங்கள் கவனமாயிருக்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதிமூன்றில் பார்க்கும்போது, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீதிமொழி இருபத்தி மூன்று பதினான்கில், நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே.
அப்ப நம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நாம் தப்பி வைக்க வேண்டும். எங்கே செல்லாமல், பாதாளத்துக்கு செல்லாமல் தப்பி வைக்க வேண்டியது நம்முடைய ஒரு பெற்றோருடைய கடமை. அவர்கள் ஒரு குறித்த வயசு வரை அவர்கள் அப்படித்தான் பண்ணுவார்கள். ஆகையினால் அவர்களை சரியாக ஆண்டவரோடு இருந்துதான், நம்முடைய ஞானம் என்று ஒன்றுமில்லை, தேவனோடு இருந்து அவர்களை சரியாய் வளைத்து திசை திருப்பி அவர்களை சரியான பாதையில் கொண்டு போக வேண்டும். அதுக்குதான் வீட்டில் அந்த கட்டளைகளை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வாலிப பிள்ளைகள் பெற்றோர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். சிறு வயதிலிருந்தே தேவ தெய்வ பயத்தோடு வாழ்கிற பிள்ளைகள் அவர்கள் கேட்பார்கள். அவர்கள் ஒருமித்த கருத்தோடு வாழ்வார்கள். பெற்றோருக்கும் கீழ்ப்படிவார்கள், தேவனுக்கும் தாழ்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். மற்ற பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெய்வ பயம் இல்லை, தேவனை அவர்கள் சரியாக அறிந்திருக்க மாட்டார்கள். ஆகையினால் அவர்கள் சிறு வயதிலிருந்தே குறும்பு பண்ணினால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு கையிலேயே காலையே ஒரு அடி கொடுத்தால் அது வந்து அந்த பயம் இருக்க வேண்டும். பெற்றோருடைய பயம் பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த பெற்றோருடைய பயம் இல்லை என்றால் அவர்கள் நாளைக்கு நமக்கு மனவேதனையை கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகையினால் அதிலேயும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே நாம் எல்லா நேரங்களிலும் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்துகிற விதத்தில் கவனமாக இருந்து நாம் கடந்து சென்றோம் என்றால் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஒரு தெய்வ பயம் உள்ள பிள்ளைகளாக இருப்பார்கள். தங்களுடைய ஆத்மாவை பாதாளத்துக்கு செல்லாமல் அவர்கள் தப்பு வைக்கிற பிள்ளைகளாக இருப்பார்கள். அது யாருடைய கையில் இருக்கிறது என்றால் நம்முடைய கையில தான் இருக்கிறது. அதே போல் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஒன்றாவது வசனம், உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளும் என் கால்களை எல்லா சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானது, இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனினும் மதுரமாகும். பாருங்கள், அவருடைய வார்த்தைகளை தான் போதிக்க வேண்டும். அதே போல் நூற்றி நான்கு நூற்றி பத்தொன்பது நூற்றி நான்கு, உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். அவருடைய கட்டளைகளால் தான், அவருடைய வார்த்தைகளால் தான் உணர்வடையப்படுகிறது பிள்ளைகள்.
ஆகையினால் அவர்கள் எதை வெறுக்கிறார்கள்? எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கும்படியாக நாம் பிள்ளைகளை நடத்த வேண்டும். அது மாயை வழி, அது ஒரு பொய்யான வழி என்று அவர்கள் அறிய வேண்டும். அறியும்படியாக பிள்ளைகளை நாம் வளர்த்தும் போது அந்த வசனங்களை நம்ம வீடுகளில் எழுதி வைக்க வேண்டும். அவர் உபாகமத்தில் நாம பார்த்தோம், உன் வீடுகளில் எல்லாம் என்னுடைய வார்த்தைகளை நீ வை எழுதி வை என்று. அது பிள்ளைகளுக்கு பார்க்கும் போது அவர்கள் மனதில் ஆழமாய் சென்று பதியும்படியாக அது மாறுகிறது. ஆகையினால் பிள்ளைகளை நமக்கு நேரம் போதவில்லை, பேசினால் இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேல் பேசலாம். பிள்ளைகளை எப்படி நாம் வழி வழி நடத்த வேண்டும் என்று இனி நாம் ஒரு நாள் பார்த்துக்கலாம். ஆகையினால் நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனமாய் சரியான பாதையில் அவர்கள் ஆத்துமா பாதாளத்துக்கு தப்பு வைக்கும்படியாக நாம தான் உத்தரவாதம். ஆகவே பெற்றோராய் இருக்கிற யாவருக்கும் நான் சொல்வது, உங்களுடைய பிள்ளைகளை பெற்றோராய் இல்லாதவர்களும் நாளைக்கு ஒரு பெற்றோராக மாறுவீர்கள். அவர்களுக்கும் நான் சொல்வது, உங்கள் பிள்ளைகளை சரியாக வளர்த்தும்படியாக சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு எதை போதிக்க வேண்டும்? தேவனை குறித்தும் தேவனுடைய பயத்தை குறித்தும் போதிக்க வேண்டும். தேவன் யார் என்று போதிக்க வேண்டும். தேவன் யார்? அவர் நம்மை உருவாக்கிய தேவன். ஆகையினால் அவரை நாம் தொழுது தொழுது கொள்ள வேண்டும். அவர் நம்மை உருவாக்கவில்லை என்றால் இந்த பூமியில் நாம் இந்த பூமியை பார்த்திருக்க மாட்டோம் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எதற்காக அவர் நம்மை அழைத்தார்? இந்த நாம் நன்றாயிருப்பதற்காகவும் நம்மை பாதுகாக்கும்படியும் இப்போது இருக்கிறது போல் பின்னாளில் நாம் பாதுகாப்போடும் நன்றாய் இருப்பதற்காகவும் தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை போதித்து வழி நடத்த வேண்டும். அவருடைய ஆத்மா பாதாளத்துக்கு செல்லாதவாறு கவனமாயிருந்து ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செயல்படுத்த வேண்டும். அது நாம் இருக்கும் போதும் உட்காரும் போதும் போகும் போதும் வரும்போதும் எல்லா நேரங்களிலும் தேவனை குறித்தே நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் ஏதோ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் நாம் தே நாம் தான் உத்தரவாதம். தேவனோடு பிள்ளைகளை குறித்து எப்போதும் ஜெபித்துக் கொண்டிருக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக தினமும் தலையில் கை வைத்து ஜெபம் பண்ணுங்கள் என்று அது நான் அதற்கு முன்பாக சொல்லியிருக்கிறேன். அவர்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் தூங்கும் போதாவது கவனமாய் இருந்து அவர்கள் தலையில் கை வைத்து, ஆண்டவரே என் மகன் ஒரு ரட்சிப்பை பெற உதவி பண்ணும். வாலிப பிள்ளைகளுக்கு வாலிப பிள்ளைகள் உள்ள பெற்றோருக்கு சொல்கிறேன், அவர்கள் தூங்குற நேரமாவது சென்று தலையில் கை வைத்து, ஆண்டவரே என்னுடைய மகனை உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி பண்ணுங்க, நீர் பற்றி ரட்சிப்பை கொடுத்தால்தான் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவார்கள். ஆகையினால் ஆண்டவரே தேவகுமாரனே என் மகனே நீ ரட்சிப்பின் பாதையில் வழி நடத்தும் என்று தினமும் பிள்ளைகளை அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மாயை வலை மாயை உலகுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியாக தினமும் தலையில் கை வைத்து பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க. அவர்களுடைய எதிர்காலம் உம்முடைய வழிகளில் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். உம்முடைய வழிகளில் அதை யாருமே ஜெபிக்கிறதில்லை. எங்கள் எங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் என்றுதான் ஜெபிக்கிறார்களே தவிர, இயேசுவே ஆண்டவரே உம்முடைய வழிகளில் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். மற்றபடி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் செயல்பாடுகள் மோசமாய் இருக்கும் போது தேவனுடைய நித்திய ஜீவனை சுதந்திரிக்காமல் போய்விடுவார்கள். ஆகையால் கவனமாய் ஜெபிக்க வேண்டும். உம்முடைய வழிகள் தான் என்னுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும்.